வணக்கம் madurai மக்களே, welcome to NRG. madurai யில் நிறைய பேர் வேலை தேடி இருக்கவங்க எல்லாருமே எங்ககிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து இருக்குது, பட் சம்பளம் கம்மியாக இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி நமக்கு 8,000 to 10,000 தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. போக போக நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற opening sales cum stock maintenance தான் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஒர்க்கிங் டைமிங் நமக்கு 10 AM to 8 PM சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க் லொகேஷன் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நியர்பை பெரியார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி 10,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ தான் படிச்சு முடிச்சிருக்கீங்க, அட்லீஸ்ட் 12th படிச்சிருந்தாலுமே இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். லொக்கேஷனுமே பெரியார் தான் இருக்குது. ஸோ யாராச்சும் நியர்பை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அடுத்த ஓப்பனிங்குமே ஒரு ஷாப்பில் தான் பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதுக்குமே ஒரு ஃப்ரெஷர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தான். எனி டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே தான். சேலரி ஸ்டார்டிங் 10,000. இதுக்கான ஒர்க்கிங் டைமிங் நமக்கு 9:30 AM to 6:30 PM சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் நமக்கு சின்ன சீக்கிரம். எல்லாருமே ஒரு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் எதிர்பார்க்குற மாதிரியே ஃப்ரெஷர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஸ்டார்டிங் சேலரி நமக்கு 10,000 சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைமிங்குமே எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி 9:30 to 6:30 தான் சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் சின்ன சீக்கிரம். ஸோ பில்லிங் வேலை அப்படின்னு ட்ரைனிங்குமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ மறக்காம அப்ளை பண்ணிடுங்க. அடுத்த ஓப்பனிங் ஒரு டெலிகாலர். இதுக்கான ஒர்க் லொகேஷன் நமக்கு எல்லிஸ் நகரில் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஏசி ஷோரூம் தான் நமக்கு போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே டெலிகாலிங் அப்படின்னாலே டார்கெட் இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ உங்களுக்கு லீட்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ அதை நீங்கள் எடுத்து அந்த ப்ராடக்ட் பற்றி எக்ஸ்பிளைன் தான் பண்ண போறீங்க. நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஜஸ்ட் சிம்பிளான ப்ரொசீஜர் மாதிரி தான் இருக்கும். ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. 10,000 ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. இதுக்கான work location Ellis Nagar. So SS colony nearby கண்டிப்பாக எலிஜிபிளாக இருப்பீங்க. இதுக்கான ஒர்க்கிங் டைமே நமக்கு 10 AM to 7 PM சொல்லியிருக்காங்க, சண்டே லீவோட. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஓப்பனிங்குமே madurai யில் மோஸ்ட்லி எல்லாருமே எனக்கு கேட்டிருந்தது ஃப்ரெஷர்ஸ் oppenings, நீங்கள் எது போக மாட்டீங்க அப்படின்ட்டு. பட் இந்த வீடியோ ஃபுல்லாக ஃப்ரெஷர்ஸ் ஓப்பனிங்ஸாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃப்ரெஷர்ஸ் ஓப்பனிங் தான். டெலிகாலிங் தான் கேட்டிருக்காங்க. ஒர்க் லொகேஷன் நமக்கு டவுன் ஹால் ரோடு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி நமக்கு 8,000 சொல்லியிருக்காங்க. 2023 இல்லைன்னா 2024 படிச்சு முடிச்சவங்க மோஸ்ட் ப்ரிஃபரபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான work location town hall road. madurai யில் நிறையா ஷோரூம் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஹால் ரோடு சைடு தான் இருக்கும். ஸோ அங்கே தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ madurai பகுதியில் வர இலவச வேலைவாய்ப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உடனே அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். madurai யில் நீங்கள் ஜாப் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.